நாங்கள் வச்சோமே, ஒட்டவே இல்லை தெரியுமா?
அப்புறம் ஆ
வச்ச வச்ச போட்டு பச்சை பசங்க சர்க்கரை போட்டு ஊற்றி தின்ட்டு
ஆ
கெட்டியாக தான் அரைச்சேன். நான் மட்டும் தண்ணியாக அரைச்சேன்.
ஆ
பொழுது கிடந்தது.
அப்படியா?
சரி, லைட்டா அந்த தண்ணி இருக்கு இதுல.
ஆ
சரி, தனியாக கொஞ்சம்
பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி ஹோம் வீடியோ போடுறோங்க.
ஆ ஆ
எல்லாம் மருதாணி வச்சுட்டு இருக்கிறாங்க.
மருதாணி சிவக்கிற சிவப்பு.
ஆ ஓ
மருதாணி விற்கிறாங்க.
ம்
சரி, அதையும் ஒரு ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம், பாருங்கள்.
ஆ
ஆறு சொல்ல போறாங்க.
ஓ ஓ
வாங்க வீடியோ பார்க்கலாம்.
மற்ற சட்டை போடாதெல்லாம் எடுக்காதீங்க, மற்ற சட்டை போடாதெல்லாம் எடுக்காதீங்க.
இது ஃப்ரண்ட் முன்னால் ஃப்ரண்ட் கேமராலாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ பேக் கேமரா அப்படியே ஆன் பண்ணுற பாருங்க.
ஆ
அங்கே என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும் விஷயம்.
இது நான் இங்க வச்சுக்கீங்க எல்லாம்.
ஆ
லைவ் வீடியோ
ஆ
என்ன பண்றீங்கன்னு கேளுங்க.
நம்ம கஸ்டமர் அப்படியே வருவாங்க உள்ள.
ஆ
வர ஒருத்தர் வந்துட்டாங்க. நீங்கள் தான்
ஆ
ம்.
சித்தி
கேளு, நீ கேளு.
ஆ
என்ன பண்றீங்க?
நீ பே நீ பேசுறது இல்லை,
தேங்காய் ஒரு வாரத்தை வச்சுட்டா
என்ன பண்றீங்கன்னு நீங்க கேளுங்க.
ஆ
பேசு. அட நீங்களே பேசுங்க. என்ன பண்ணுறீங்க?
நீங்க கட் பண்ணிட்டு வாங்க.
ஆ. இப்போ பாட்டி இந்த மாதிரி ஆகிப்போச்சு எப்போதுன்னா நான் இந்த கிளம்புறத காலையில
மயிலாஞ்சி வச்சுட்டு இருக்கிறாங்க.
இப்படி கேட்க சொல்றது
ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்? ம மயிலாஞ்சி மயிலாஞ்சி வச்சுட்டு இருக்கிறாங்க மக்களே, வேற ஒன்றும் இல்லை.
ம்
சும்மா ஒரு ஜாலியாக வந்தாங்க.
ஆமா.
அண்ணி பாருங்க, அவங்க அண்ணி வீட்டுக்கு வந்தோம்.
ம்
வந்தது வந்தோம்.
இப்படி வாங்க.
நல்லப்படியே சாப்பிடுங்க.
வாக்கிங் புக் பண்ண முடியல.
ம்.
நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய அண்ணி வீட்டில் இருந்தோம்.
ஆ.
பெரிய அண்ணி வீட்டில் இருக்கும்போது பாருங்க வச்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா மயிலாஞ்சி.
அதான் மாரியம்மா மாரியம்மா வீட்டுக்கு வந்துருக்குறோம்.
நேற்று அங்கே நேற்று அங்கே வச்சோம்.
மண்டபத்துக்காரர்கிட்ட கேட்டேன்,
அப்ப சாயங்காலமா வருவோம்.
அதோட தொடர்ச்சி தான் நம்ம இங்கே வைக்கிறோம்.
இங்க வாங்க, இப்படி வாங்க.
வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
நாங்க பசங்க அரைச்சி
ஆனா அவங்க ஃபங்க்ஷன்
ஏழு பேர் கிட்டத்தட்ட நிறைய ஆமாம்.
நான் கால் பண்ணி அரைச்சிட்டு இருக்கிறேன்.
இவங்க அண்ணி.
லொட லொட
ஆ அரைச்சி
உங்களுடன் கார்த்திக்.
ம். அவ அவ பிள்ளைய கேட்கறது இல்லையா?
என்ன பண்றீங்க கேளுங்க. அப்படி கேட்க மாட்டேங்கிறாரு.
பையன் கேட்கறது இல்லையா உங்க அப்பனால?
இது என்னென்ன போட்டு அரைச்சிங்கன்னு கேளுங்க. உங்ககிட்ட கேளுங்க.
ஆ அவன் இப்படி
இப்படி வாங்க.
அட இருப்பா.
என்னைய ஒன்றுமே
பார்க்குறாங்க.
ஆமா, இந்த மைலேஜில் என்னென்ன போட்டு அரைச்சிங்க?
என்ன?
பதினஞ்சு இலை, கிராம்பு, கிராம்பு,
ஆ, இது மை
மருதாணி
கொஞ்சம் மயிலாஞ்சியில
மருத
மருதாணி
மக்களை பாருங்க.
மருதாணி இலை, கிராம்பு,
இருமா, இந்த ம இந்த மருதாணி வந்து எப்படி மிக்சிங் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் சொல்றாங்க, தெளிவாக கேளுங்க.
மருதாணி நல்லா பாப்பா போட்டு நேற்று ஒரு பாக்கெட் போட்டிருக்கிறா.
ஆ சொல்லு.
சொல்லு பாப்பா.
நேற்று நாங்கள் அஞ்சு கிலோ ஒரு ரெண்டு கிலோ புழிஞ்சிட்டு
கிராம்பு, மருதாணி இலை, புளி,
மருதாணி இலை, கிராம்பு,
கால் கிலோ எல்லாம் இல்லை.
ராம்பா
அதுதான் நான் சொன்னேன். அப்புறம் சர்க்கரை, புளி, புளி,
சர்க்கரை,
மாரிம்மா, நான் இப்ப அந்த
எத்தனை பொருள்? மொத்தம் மூணு பொருள்.
நாலு பொருள்.
நாலு பொருள்.
நாலு நாலு பொருளை வந்து மருதாணி ஒன்று, இன்னொன்று
இங்கிருந்து பட்டை கிராம்பெல்லாம் போடுறேன் குமுளியிலிருந்து. உனக்கு எவ்வளவு வேணும்? ஒரு மாசத்துக்கு ஒன்றரை மாசத்துக்கு
கிராம்பு, அப்புறம் சர்க்கரை,
கிராம்பு, அப்புறம் சர்க்கரை, அப்புறம்
பிரியாணிக்கு
அப்புறம் புளி.
ஒரு கிலோ வாங்க. புளி ஒரு கிலோ
புளி, அவ்வளோதான்.
ஆ
ஒரு கிலோ.
போட்டு வச்சா இந்த மாதிரி செவந்துரும்.
ஒரு கிலோ இங்க என்ன விலைக்கு வாங்குற?
மொத்தம் நாம நாலு பொருள் போடணுங்க.
மச்சான்,
நான்
போட்டால் அங்கே பாருங்க,
நான் வந்து வாரத்துல ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவேன்.
அழகா செவந்துருக்குன்னு பார்த்தீங்களா?
ஆ சரி,
இது ரொம்ப நேரமெல்லாம் வைக்க வேண்டாங்க மக்களே.
பட்டை கிராம்பு
பட்டை கிராம்பு.
எத்தனை நேரம் வைக்கணும்?
நீ எடுக்கிற கிராம்பு வந்து எண்ணெய்
நான் ஒரு மணி நேரம் வைக்கிறேன்.
ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா போதும்.
எடுத்த கிராம்பு. இது எண்ணெய் எடுக்காத கிராம்பு.
இங்கே பாருங்க,
நீ போடுறது நானும் போடுறேன்.
ஒரு கிலோ வாங்கிக்கிறேன்.
எங்க மாதிரி இருக்கா?
நீ அதை அப்படியே என்னோட விசாரி.
இங்க பாருங்க,
மேல வைங்க.
அஞ்சு அஞ்சாறு கிலோ
இங்க பாருங்க,
மரிமா
அஞ்சாறு கிலோமீட்டர் தான், கம்மி தான்.
நீங்க பாருங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்க
அண்ணாச்சி பூ வாங்குவியா?
இங்கதான் இவ்வளவு கேப் வச்சு
இல்லை இல்லை
ஓடிட்டே இருக்குது.
இங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்க?
இங்க வைங்க. இங்க வச்சாதான்
எழுபத்தெட்டு பேர் ஆயிடுச்சா?
ஆ, நீ பேசுறது கேட்கும்
நீ
ஆ
அவங்களுக்கு.
ஹலோ,
ஏய் கொஞ்சம் போன் கூட இருக்க சாயங்காலம் பேசுறதுக்கு.
எங்க நீங்க போன் பண்ணா எடுக்கிறீங்களா?
போன் லைவ்ல போயிட்டு இருக்கு.
ஒன்னா அவர் எடுக்காங்க. சொல்லுங்க. எங்க ஸ்னேகாங்கன்னு போட்டிருக்கு, கார்த்தின்னு போட்டிருக்கு. எந்த நம்பர் கூப்பிட்டாலும் எடுக்கிறீங்க. யாரோ ஒருத்தர் தான் எடுக்கிறீங்க. யார் நம்பர்னே தெரிய மாட்டேங்குது.
இது என்ன இங்க தண்ணி தண்ணி என்ன
என்ன
இந்த தட்டு ஒன்று
அப்படியா?
ஆமாம், அதான் அந்த அப்படி
எல்லாம் கார்த்தி கார்த்தின்னு போட்டு வச்சிருக்கு ஸ்னேகா.
இது போட்டு தொலைக்கிறேன்.
அதனால அந்த நாய் ஃபோன் எடுக்காதனால ஃபோனே பண்றது இல்லை.
பிரஜைட்டு சொன்னா எந்திரிக்கவே மாட்டான்.
பிபின்னு போட்டா அது பார்ட்டி.
இந்த டீம் தொலைக்கிறா.
இது என்னோட புடிக்கிறது நான்
ஆ
புள்ளையோட சட்டி புள்ளையோட சட்டிங்க.
இன்னைக்கு வாட்ஸ்அப்ல
என்ன பிபி தான்.
பைக்கிங்னா என்னோடது? அது பைக் இல்ல, கீக்கின்.
என்னம்மா,
நூற்றி இருபத்தி ஒரு பேர் வந்துட்டாங்க.
அவன்
இங்க வேண்டாப்ல.
பிபி அவர் போடாதீங்க.
சுத்திட்டு இருப்பான், அவனை விடாது சரியா?
நூற்றி இருபத்தோரு பேர் பார்க்குறாங்க.
டைமிங்
இங்க பாருங்க.
ஆ இந்த அவன் அவன் எனக்கு லைட்டாக நியூஸ் வந்துச்சு, அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
சட்டை போடாம லைவ் போடாது.
சரியா? ஆ அவங்களுக்கு
என்ன
என்னென்ன போட்டுருக்கான் பாருங்களா?
ஆ
நேர்நிலை அட்டைக்கு இங்கே வருங்க.
ஒழுக்கம் இருப்பா.
ஆ நேர்நிலை அட்டைக்கு
ஆ போடுறதுதான் இதெல்லாம்
ம் ம்
நேர்நிலை அட்டைக்கு வரவேற்கிறோம். உங்கள் தனியுரிமையும்
வெளி வக்காரு.
இது போ
ஆ
பாதுகாப்போடு எங்கள் எங்கள் சமூக வழியாக
தண்ணி ஊத்துங்க.
ரிசீவ் பண்ணியா பாப்பா?
இணைந்து வேண்டும் என்பது.
வரல, அதான் அங்கேயே போட்டேன்.
ஆ இதுல வராது பாப்பா.
மக்களை, இந்த மருதாணி பார்த்தீங்கன்னா மருதாணி, கிராம்பு,
இங்க ஒரு ஒண்ணுமே வருது.
இது கிராம்பெல்லாம் இல்ல.
புளி. என்னம்மா போட்ட? மருதாணி, கிராம்பு, சர்க்கரை, புளி, நாலு ஐட்டம்.
கிராம்பு, சக்கரை.
தக்காளி.
ஒண்ணுமே வேண்டாங்க.
ஆ சரி.
அந்த பிள்ளை யூடியூப் பார்த்து போட்டுருக்குதுல்ல.
ஆமாம்,
குழந்தைகள் வந்து ஆமா
வெறும் வெங்காயமும்
ஒரு நாலு ஐட்டம் நீங்கள் மிக்சிங் பண்ணி மிக்ஸ் பண்ணி மருதாணி அரைச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் வச்சிங்கன்னா
பார்த்து ஏதோ தூங்கிட்டு வராரு.
பார்த்தீங்கன்னா வெறும் எலுமிச்சை மட்டும்.
போன்ல ஒரு வாரம் பேசிட்டோம்.
என்ன
ஸ்னேகிட்ட பேசுறீங்களா? இருங்க, இரு இருப்பா.
நூற்றம்பது பேர். நான் பாருங்க ஒரு
பிஸியா இருக்கீங்க?
பே- அப்பா பேசுவாங்க.
அஞ்சு நிமிஷம் வச்சிருப்பேன்.
வாய் மூஞ்சி பேர் இப்படி போதுங்க. நான் சொன்னது
பேசிட்டு மச்சான்.
ஏண்டா நம்ம தானே? ஆ சொல்லு.
கோயிஸ், நான் தான் கார்த்திக்.
அப்படியா?
அட சொல்றா
நான்
காண
கேக்குது.
கார்த்திக்.
பாப்பா நீங்க பாப்பா
Welcome.
ஆமா,
நாற்பத்தி ரெண்டு பாப்பா.
உன் காதல் கண்ணை மறைச்சிருச்சு.
பெருசு இல்லை, நாளைக்கு நாளைக்கு தான் கிடைக்கும்.
உன் காதல் கண்ணை மறைச்சிருச்சு.
பெருசு வந்து அரை பெருசு ஆறாயிரம் ரூபா வரும்.
இல்ல இல்லையா பாப்பா?
ஹலோ மக்களே.
இதெல்லாம் நான் எங்கட கேட்கலன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா,
இது விடுங்க. ஏங்க கண்ணாடி போட்டுருச்சு.
இப்போ நம்ம கடையில் இருக்கல அதே வாட்ச் ஜாஸ்தி தான்.
ஐயா மாதிரி கேட்பாரு.
ஆ
எத்தனை நாள் இருந்தாலும் பத்தாது.
நாங்க தொடக்க துணி
ஆ
ஏன்மா கேட்க வேண்டியதுதானே? அவன் ஐயா மாதிரி கொய்யா மாதிரி இருக்காரு.
அதாவது வந்து ஒரு வாய்ப்பு வந்து நீ என்ன பார்த்தோன்னா நீ ரொம்ப அழகா
என்ன
நாளைக்கு காலையில் வர சொல்லுங்க.
இருக்கியா?
எழுதுங்க பாப்பா.
அப்போ
பெனாவே பண்ணிட்டாங்களா?
ம்
இப்போ அழகாத்தான் இருக்க.
ஓ.
சொல்லக்கூடாது, மாமா எனக்காக அந்த புள்ள வேணும்னா.
சரிதா?
அப்புறம் அந்த பதவி வந்து நம்ம மாற்றி எதுவும் சொல்லக்கூடாது.
கட் பண்ணுங்க. வீடியோ போட்டுருக்கேன்.
முடிஞ்சு லைவ்.
சரியா?
ஓடிட்டு இருக்கு.
இதுதான் நல்லது.
ஆ.
ஓடிட்டு இருக்கு.
நீங்க அவனை சரியா வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
போதுங்க.
அவர் என்ன எடுக்க மாட்டாங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
நல்ல முட்டி மேல நல்ல முட்டி மேல காலில் போடணும்.
நீ நோண்டிக்கிட்டே.